ஏனென்றால் ஒரு சுற்றுலாத்தலமாக்க வேண்டும். நல்ல ஆறு இருக்கிறது, தென்னந்தோட்டங்கள் இருக்கிறது, வயல் இருக்கிறது, கற்றவர்கள் இருக்கிறார்கள் என்று இருக்கும் பொழுது இந்த அரியாலை மண்தானா இந்த குப்பை போடுவதற்கு ஏற்ற இடம் என்று அரியாலை மக்களுக்கு ஒரு ஐயப்பாடு ஏற்பட்டது. இந்த குப்பை கொட்டுவதற்கு வேறு இடத்தை பார்க்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. அதற்காக ஒரு சுற்றுலா தலத்தை அளிக்க வேண்டிய தேவை இல்லை என்று
நாங்க இப்ப சொல்றோம், எங்களுக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தேவையில்லை, உப்ப வேட்டை எடு, அவ்வளவு தான் தேவை. நாங்க உப்ப மீண்டும் மீண்டும் சொல்றோம், உப்ப தவிசாளர் வரணும், கவர்னர் வரணும், எங்கட பிரச்சனையை இன்றைய தீர்த்து வைக்கணும். தயவுசெய்து மக்கள் அனைவரும் விழிப்படைந்துட்டோம். இனிமேல் எங்களை கூழ் முட்டை மண்டியராக்க இயலாது, குப்பை மேட்டை போட இயலாது என்பதை மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துகின்றேன்.
அரியாலை என்பது குப்பை ஓடுவதற்கான இடமல்ல. எந்தவித பிரச்சனைகளும் இல்லாது உரிய தரப்பினர் இந்த இடத்துக்கு ஆளுநரும் பிரதேச சபையினுடைய செயலாளரும் தவிசாளரும் வருகை தந்து எங்களுடைய கோரிக்கை மகஜரை பெற்றுக் கொள்ளுங்கள்.
அங்குள்ள மக்கள் மீள குடியேறி கொஞ்சம் கொஞ்சமாக தமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இவ்வாறான ஒரு செயற்பாடு மிகவும் மனவருத்தத்துக்குரியது.
உண்மையிலே மக்களுடைய கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டு இதற்கான முடிவை ஆளுநர் அவர்கள் எடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
சாதாரண குப்பை கொட்டுகின்ற விடயத்தில் கூட வந்து அந்த சமூகத்துக்கு பாதிப்பில்லாத ஒரு முடிவுகளை எடுக்க முடியாதவர்கள் வந்து இந்த சமூகத்தை முன்னேற்றுகின்ற அபிவிருத்தி சார்ந்த விடயங்களை எப்படி செய்ய போகிறார்கள் என்பது தொடர்பான ஒரு ஆழமான கேள்வியும் இந்த மக்கள் மத்தியிலே இருக்கின்றது.
அரியாலை கிழக்கு பிரதேசம் காரைமுனங்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்திலே குப்பை மேடு உருவாக்கப்பட்டு வருவதை அரியாலை மக்கள் என்ற சார்பிலே நாங்கள் எங்களது கவலையை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
உடனடியாக இந்த நிமிஷமே நிப்பாட்டப்பட வேண்டும். இதுக்கு பிறகு அங்கே தொடர்ச்சியாக கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்படக்கூடாது. இந்த இடத்துல இருந்து அகற்றப்பட்டு நீங்கள் வேற எங்கேயாவது பொருத்தமான இடத்தை கொண்டு போங்க. நாங்கள் இதுக்கு என்ன காரணம் வேணும்னு சொல்லி எழுத்து மூலமாக பலதரப்பட்ட மட்டங்கள்ல பலதரப்பட்ட தடவைகள் உங்களுக்கு அறிவிச்சாச்சு. இதுக்கு மேல புதுசா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல குப்பை வேண்டாம், அவ்வளவுதான்.
ஆனா நாங்கள் உங்களுக்கு திரும்பவும் சொல்றோம். இப்ப நான் தனிச்ச முடிவெடுக்கலான்னு எங்களுக்கு கௌரவ சபையின் இதுக்கு நான் ஆராய போடுது அதுன்ற முடிவெடுத்து நான் அரசியலாக்க வேண்டாம்.
குப்பை உக்கின குப்பையில கொண்டு வந்து எல்லாம் அதுக்குள்ள கொட்டினீங்க. ஆனா கொண்டு வந்தது உக்கின குப்பை இல்லை, எல்லாமே வந்து பொலித்தீன் கழிவுகள், விலங்கு கழிவுகள். அப்ப நான் நேரடியாக உங்களோட கதைக்கும் போது அப்ப உங்களுக்கு தெரியும் தான் இங்க போராட்டம் நடந்தது. அப்ப என்ன அடிப்படையில் அந்த திட்டத்தை அதுக்கு கொண்டு வந்த நீங்கள்?
நீங்கள் அதான் திரும்ப சொல்றாங்க.
அவ்வளவுதான்.
பஞ்சாயத்து மெம்பரும் இருக்கிறார். பஞ்சாயத்து மெம்பருக்கும் அது தெரியும். அந்த மயானம் வந்து தாழ்ந்த பிரதேசமா இருந்தது. அதில் இருக்கிற மக்கள் வந்து நானே நேராக சென்று பார்த்தேன்னா அந்த அதில் பனங்கொட்டுகள் அடிக்க அதுக்கு மேலே உறவு அடிக்கத்தான் மயானம் சில இது காரியங்கள் செயல்பட்டது. அதுக்கு பதிலாக அதுக்கு போகிறதுக்கு அவ்வளோ தூரமான மண் இல்லை. அப்போ எங்களுக்கு பிரதேசத்தில் நாங்கள் தோட்டங்களுக்கு கொடுக்குற தோட்டத்துக்கு கொடுக்குற உப்பக்கூடிய பசலை தரமான இதில் தான் நாங்கள் உணவு போட்டு.
இப்ப நீங்க சொல்றீங்க வந்து அந்த நேரத்துல உங்கள்ட்ட மண் இல்ல, வளம் இல்ல, அதால குப்பையில கொண்டு வந்து கொட்டினாங்க. இப்ப இவ்வளவு நிதி எங்க இருந்து வந்தது? இந்த திட்டத்துக்கு மட்டும் எங்க இருந்து நிதி வந்தது? அப்ப நீங்க சரியான ஆக்கலண்டா சரியான அபிவிருத்தி திட்டத்தை வந்து நீங்க செஞ்சிருக்கணும். இப்ப உங்களுக்கு தாழ்ந்த நில பிரதேசம்னு தெரியுதல்லோ, என்னன்னு தாழ்ந்த நில பிரதேசத்துக்கு வந்து நீங்க குப்பையில கொண்டு வந்து கொட்டுறதுக்கான செய்வீங்க? இல்ல போறங்க, நீங்க பதில் சொல்லுங்க. உங்களோட என்ன போறங்க, அரசியல் விளையாட்டை என்ன விளையாட வேணாம். நேரடியா அப்ப நீங்க தானே தவிசாளரா இருந்த நீங்க.
இதுல நீங்கள் என்ன சொல்லுங்க, நீங்கள் சொல்ற ஒரு என்ன ஒரு புலையான கருத்து வந்து இதுல குப்பையில ஒன்றும் கொட்டுறே இல்லை. நாங்கள் உங்களோட தரம் பிரிக்கிறது தான் நாங்கள் கொண்டு சொல்லுங்க. தரம் பிரிக்கிற வேலை திட்டம் தான் உங்க நடந்து கொண்டிருக்கிறது. எந்த விதமான குப்பைகளும் உங்க கொட்டப்படுறது இல்லை. அதுல மாற்று கருத்து இல்லை.
நீங்க சொல்றீங்க திண்ம கழிவுகள் நிலையம் தரம் பிரிக்க போறோம். கேரக்கால்ல என்ன நடந்த? கேரக்கால்ல என்ன நடந்த? அதே திண்ம கழிவு தரம் பிரிக்கத்தானே கொண்டு வந்த நீங்க. கேரக்கால்ல நடந்த ஏன் அந்த மக்கள் போராட்டம் நடத்தணும்?
செய்தீங்களா?
இப்ப கேரக்கால் இருக்கிற நிலைமை என்ன? யார் பொறுப்பு? இதே பிரதேச தானே. ஆனா பதில் சொல்லுங்க, பதில் பதில் கேட்கறதுக்கு பதில்.
15 வருஷம் 20 வருஷத்துக்கு மேற்பட்ட ஆரம்பிக்கப்பட்ட இடம். சரியோ? நாங்கள் சபையை பொறுப்பேற்று இந்த 6ஆம் மாதம் தான் பொறுப்பேற்று நான். சரியா?
அந்த 6ஆம் மாதம் பொறுப்படுத்த கதை கதைக்கு அப்ப தவிசாளர் வேற யாரா? அன்றைக்கு என்னோட கைத்த மயிரன் தவிசாளர் வேற யாரா?
காரைக்கால் எத்தனை ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? நான் 2021ஆம் ஆண்டு பொறுப்பேற்றேன். சரி, அப்ப நாங்கள் இருக்க எத்தனை வருஷம்? அது 15 வருஷமா அங்கே வேலை அந்த இடத்துல நடந்து கொண்டது.
சரி, காரைக்கால் பாருங்க அண்ணா, காரைக்கால் வேண்டாம். சரியா? இன்று இந்த வந்த குப்பை யாரு? அப்ப தவிசாளர் யாரு? மயானத்தை அபிவிருத்தி செய்யும் போது தவிசாளர் யாரு?
நீங்கள் உங்களோட கதையை பார்க்க போனா நான் தவிச்சால தண்டை விட்டு குப்பையை கொண்டு போட இல்லைன்னா
அப்ப குப்பை தானே கொட்டுறீங்க. இப்ப அதான் குப்பை கொட்டாங்க. இப்ப உங்களோட வீட கொண்டு போங்க. அப்ப இப்ப தெரியுது உங்களோட கபட நோக்கங்கள் என்னன்னு. இதுதான் இதுதான். சரி, நீங்கள் உண்மைக்கும் அந்த மக்களுக்கு வேலை திட்டம் கொடுக்குற, வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லி இருந்தா அது ஒரு சுற்றுலா பிரதேசம். இன்றைக்கு அந்த கடற்கரை ஏதாவது ஒரு அபிவிருத்தி நடந்திருக்கா?
இவ்வளவு மக்களும் உண்மையிலே இவ்வளவு மக்களும் ஒரு இது இருந்தால் எங்களுக்கு மாற்று இடம் ஒன்று ஒழுங்குபடுத்திதாங்க. சரி, நாங்கள் உள்ள இந்த மாற்று இடம் ஒழுங்குபடுத்தாங்க. எங்களை பிரதேசத்துக்கு ஒரு ஒரு
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இது சம்பந்தமாக இது சம்பந்தமா இல்ல நான் சொல்றேன்.
மாற்றிடம் நாங்கள் செய்வது என்று சொல்லி சொன்னால் பொறுங்க வர, மாற்றிடம் நாங்கள் செய்வது என்று சொல்லி சொன்னா நீங்க என்னத்துக்கு? மாற்றிடத்தை நாங்கள் பார்ப்போம்னா நீங்கள் எதுக்கு?
நீங்கள் சரியான இடத்தை அடையாளப்படுத்த தான் மக்கள் மூலமா தெரிவு செய்யப்பட்டார்கள். அப்ப இடத்தையே நாங்க காட்டணும்னா நீங்க எதுக்கு?
இது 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 நான் இது சம்பந்தமாக எங்களோட ஆளுநரிடம் நாங்கள் காய்ச்சிருக்கோம். அப்போ எங்களுக்கு நாங்கள் அவரிடம் நாங்கள் கேட்டிருக்க விடயம் எங்களுக்கும் உண்மையிலேயே வடமாநிலத்தில் யாழ் மாவட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து இந்த திண்ம கழிவேற்ற பொறிமுறை தான் எங்களுக்கு பெரிய மிக. அப்போ நாங்கள் இதில் அவரிடம் நாங்கள் கேட்டிருக்கோம். எங்களுக்கு இது யாழ் மாவட்டத்துக்கு ஒரு புதுசாக போக மாட்டே அதனூடாக செய்கிறது எங்களுக்கு இது அது ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றம் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவைகளூடாக இதுக்கு தனி ஒரு திண்ம கழிவேற்றுக்கு ஒரு பொறிமுறையை உருவாக்கி அதனூடாக செயல்படுவோம்னு கேட்டிருக்கேன். அவர் அதுக்கான இதையும் ஆராய்ந்து நேற்று கூட இது சம்பந்தமாக ஆராயப்பட்டது. சரி, ஆராயப்பட்டது. அப்போ அந்த விடயம் தொடர்பாக எதிர்காலங்களில் அதை நாங்கள் அதுக்கேற்ற ஒழுங்கு கொண்டு வரோம்.
சரி, அந்த அந்த முன்மொழிவை நாங்க தான் முன் வச்சாங்க. நீங்க ஏற்றுக்கொள்றீங்க தானே தவிசாளர்? என்ன எல்லாருமா சேர்ந்து செய்யுங்கோ, தனியா செய்யலாது. அந்த அந்த கதையை நாங்க அந்த கதை தான் கதை
இல்லை, நீங்கள் என்ன காய்ச்சது? நான் நினைக்கிறேன் 3 நாளைக்கு மட்டும் தான் என்ன காய்ச்சது உங்கள்கிட்ட காய்ச்சது நீங்கள்.
நாங்க முதல்ல வந்து போட்ட கடிதங்கள் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிறோம். நீங்க கடிதத்தை வாசிக்கிறீங்க போல, அது வேற பிரச்சனை, அதை விடுங்க.
வாசிக்கிறேன்.
அப்ப நாங்க முதலே சொன்னாங்க வந்து பிரதேச சபையால இதை தனியா கையால இயலாது. ஒரு நிமிஷம்,
நான் வந்த பிறகு இவர் எனக்கு சந்திக்க முதலாவது நாள் தான் முதலாவது சந்திப்பு அவர் என்னோட கடிதம் தந்தார்.
கடிதங்களை வாசிங்க, கடிதங்களை வாசிங்க, கடிதங்களை வாசிங்க.
கடிதம்
இல்ல இங்க வாங்க, நான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க.
கடிதம் சபை பொறுப்பேற்காமல் நீங்கள் கடிதங்கள் போட்டுக்கலாம்.
தவிசார் நான் சொல்றது கேளுங்க. எனக்கு அதுதான் கொஞ்சம் பொறுங்க. இப்ப சபையில நீங்கள் வர்றது மாறுறது வேற. நல்லூர் பிரதேச சபை என்ற தொடர்ச்சியா இருக்கிற ஒரு கட்டமைப்பு. எங்களுக்கு நீங்கள் மாறுறது பெரிய பிரச்சனை இல்லை. நாங்கள் 2021ஆம் ஆண்டுல இருந்து இதே கொள்கையை தான் சொல்லிக்கொண்டு வாரோம். நீங்கள் மாறி மாறி ஒரு கதை கதைக்கிறதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. அது ஏற்கனவே திட்டவட்டமாக பல மட்டங்கள்ல பல தடவை உங்களுக்கு சொல்லியாச்சு. எதையுமே கணக்கெடுக்காமல் இருந்த நீங்கள் கடைசியா நாங்கள் உங்களுக்கு சொன்னாங்க வந்து தனியாக நல்லூர் பிரதேச சபையால இதை கையாள முடியாது, அதனால மாகாண மட்டத்தில் இதை கட்டமைச்சு ஒரு முறையாக கொண்டு போங்கன்னு சொல்லி உங்களுக்கு சொன்னாங்க. அதுக்கு நீங்கள் ஓமன் சொல்லி சொன்னீங்க. அன்றைக்கு நீங்களும் அமைச்சரும் எல்லாரும் வந்து பார்த்து போட்டு கூட சொன்னீங்க. ஓம் நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்றோம், இதுல வந்து நாங்கள் வேலை கொண்டு வேலை திட்டங்களை கொண்டு போகலாம், குப்பை போட்டா இந்த இடம் எந்த காலத்திலுமே பிஎஸ்எல் இடமா மாறணும் நாங்க சொன்னதை வந்து கேட்டுக்கொண்டு போனீங்க. நாங்க சொன்னாங்க, நீங்கள் கேட்டுக்கொண்டு போனீங்க. நாங்கள் சொன்னாங்க, நீங்கள் கேட்டுக்கொண்டு போனீங்க. ரைட், நாங்க சொல்லிக்கொண்டு போனாங்க, கேட்டுக்கொண்டு போனீங்க. ரைட், நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க. நான் அப்படிதான் சொல்றேன், நீங்க ஏற்றுக்கொண்டு ஏன் சொல்லல. நாங்க சொன்னாங்க, நீங்கள் கேட்டுக்கொண்டு போனீங்க. அந்த இடத்துல வச்சு நாங்க சொன்னாங்க வந்து நல்லூர் பிரதேச சபையால இதை தனியாக கையாள முடியாது, அதனால வந்து நீங்கள் கூட்டா சேர்ந்து மாகாண மட்டத்தில் ஒரு முயற்சி கொண்டு வாங்கோ. அது வரைக்கும் அப்ப நீங்க சொன்னீங்க வந்து இந்த போராட்டத்தை கைவிட சொல்லி. அப்ப நாங்க சொன்னாங்க வந்து உடனடியாக கட்டுமான பணிகளும் இங்க கொண்டு வர வேலை நீங்க நிப்பாட்டினாத்தான் நாங்கள் ஊருக்கு போய் சொல்ல முடியும், அதை நிப்பாட்ட சொல்லி சொல்ல முடியும், அது வரைக்கும் செய்ய முடியாது சொன்னாங்க. நீங்க அந்த இடத்துல சொன்னீங்க செய்ய முடியாது, எங்களுக்கு குப்பை கொண்டு போறதுக்கு வேற இடம் இல்லை, அதனால இங்க தான் கொண்டு வர சொன்னீங்க. அப்ப நாங்க சொன்னாங்க நாங்க தொடர்ச்சியா எங்களோட மக்களை சேர்ந்து இந்த போராட்டத்தை கொண்டு போவோம்னு சொல்லி அந்த அடிப்படையில் தான் இந்த நிக்கிறோம். எதுவும் மாற்று கருத்து இல்லை. இந்த இடத்துக்குள்ள நீங்க கொண்டு வர முடியாது. உங்களுக்கு குப்பை கொட்டிடம் தேடி தர்ற வேலையும் எங்களோட வேலை இல்லை. அதுக்கு தான் உங்களுக்கு சம்பளம் தந்து நாங்க வாக்கம் போட்டு விட்டுருக்கோம். நீங்கள் தேடி எடுங்கோ, அதுக்கு நாங்கள் வேணும்னா உங்களுக்கு சேர்ந்து ஒத்துழைப்பு தாரோம். ஆனா அதை வந்து எங்களை தலையில சூட்டி விட்டு போட்டு பந்த பரிமாறி விட்டு போட்டு அந்த பந்த சொல்றீங்க, நீங்க சொல்றதை சொல்லி விட்டுருங்க. நாங்கள் பந்த பரிமாறி விட்டு போட்டு நாங்க வந்த உடனே இவ்வளவு காலம் என்ன செய்து நீங்கள் இடத்தை தேடி தாரீங்களோன்னு சொல்லி இந்த தேவையான கிடைக்காதீங்க. அதுக்கு தான் உங்களுக்கு பொறுப்பு தந்து விட்டுருக்கோம்.
அன்றைக்கு கூட அமைச்சர் கூட என்ன சொன்னார்?
நாங்க அமைச்சர் சொல்றாங்க, நாங்கள் அமைச்சருக்கு நீங்க சொல்லி அனுப்பினாங்க. நாங்கள் என்ன சொன்னாங்க? இடம் தேடுறது எங்களை வேலை இல்லை. கவர்னருக்கும் தான் சொன்னாங்க, பிரதேச செயலாளருக்கும் தான் சொன்னாங்க, பிரதேச சபைக்கும் தான் நாங்கள் சொல்றோம். தேடுறது உங்களோட வேலை, எங்களோட வேலை இல்லை. உங்களுக்கு வேணுமென்றால் நாங்கள் ஆதரவு தாரோம், அதுக்கு நாங்கள் உதவி செய்யறோம். ஆனா அதை வந்து எங்களை தலையில சூட்டி போட்டு ஏதோ நாங்கள் தான் புள்ள விட்ட மாதிரி எங்களை தலையில குறை சொல்லி எங்களுக்கு நான் சொல்ல கேளுங்க, நாங்கள் வந்து கதைக்கிறதெல்லாம் கதைச்சாச்சு.
அந்த இடத்த போராட்டம் நடந்து ஆர்ப்பாட்டம்.
நாங்கள் இதுக்கு நான் திருப்பி சொல்றேன், இவ்வளவு கடைசி கடைசி இவ்வளவு தான். இந்த அரியாலைக்குள்ள எந்த காலத்திலையும் குப்பை கொட்டுற இடம் பெற இயலாது. இந்த இடத்தை வந்து நீங்கள் யாரையும் கதைச்சு ஏற்கனவே நீங்க வந்து பார்த்த நீங்கள் கடல் இருக்குது, எத்தனையோ வளங்கள் இருக்குது, எத்தனையோ விதத்தில் மாற்றி அமைக்கக்கூடிய கிராமத்தை வந்து குப்பையை போட்டு ஒரு நாளும் பாவிக்க முடியாத இடமா நீங்க மாத்திரம் அனுமதிக்க முடியாது.
டூரிசத்தை டெவலப் பண்ற இல்ல.
அப்ப இங்க கொண்டு வர இயலாது. இன்றைக்கு உடனடியாக இந்த கட்டுமான பணிகள் அனைத்தும் அத்தனை நிப்பாட்டப்பட வேண்டும். இதுக்கு பிறகு இங்க குப்பை கொட்டுற முயற்சியில எந்த ஒரு வாகனம் பெறக்கூடாது. அப்படி அதையும் மீறி பிரதேச இந்த பிரதேச மக்களுடைய வேண்டுகோளையும் மீறி செயற்படுமாக இருந்தால் அதுக்கு பிறகு என்ன நடந்தாலும் அதுக்கு முற்றுமுழுதாக பொறுப்பெடுக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு மேலே இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற ஆணைய திணைக்களங்களும் ஆளுநர் தான் இருக்குமே தவிர இதுக்கு பிறகு தயவு செய்து மக்களை குறை சொல்லாதீங்க. சொல்ல வேண்டியதெல்லாம் தெளிவா சொல்லியாச்சு. இதுக்கு மேல திருப்பி திருப்பி ஒன்றை
தேங்காய் தேவை.
திருப்பி கடைசியா உங்களுக்கு எல்லாத்தையும் எல்லாரும் கையெழுத்து வச்சு இதுல கையெழுத்துல பாருங்க, ஒவ்வொரு நிறுவனங்களும் அவ்வளவு நிறுவனங்கள் வச்சு உங்களுக்கு கை தந்திருக்குது, எல்லாருக்குமே தந்திருக்குது. நீங்க இதை வச்சு எங்க இதுல வந்து சபை முடிவெடுக்க வேணும், நீங்க திருப்பி கதைக்க வேணும், அதெல்லாம் இடம் இல்லை. இதுக்குள்ள தயவு செய்து குப்பையை கொண்டு வந்து எங்கட ஊருக்குள்ள இருக்கின்ற இந்த வளங்களை எல்லாம் பண்ணி எங்கட ஊர் ஒரு காலத்திலையுமே முன்னேற முடியாத இடமாக மாற்ற வேண்டாம். குப்பை கொட்டு உங்களோட பிரச்சனைகளை விளங்குது, ஆனா அதுக்கு எங்களை பலிக்கடாவாக்க வேண்டாம். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஆளுநர் இல்ல, ஆளுநர் மன்னார்ல நிற்கிறாராம். ஆளுநருடைய செயலாளர்கிட்ட நாங்கள் அந்த நீங்க பார்த்து வாசிச்சு அந்த மகஜர திருப்பி கொண்டு கையெழுத்துறாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் வந்து இதுல மாற்று திட்டம் பேரம் பேசுறது எதுக்குமே இடம் இல்லை. அரியாலைக்குள்ள குப்பை கொட்டுறது வரக்கூடாது. உடனடியாக நீங்கள் மாற்று திட்டத்தை பாருங்கோ. செய்து கொண்டிருக்கிற கட்டட வேலைகள் நிப்பாட்டப்பட வேணும். குப்பை கொண்டு வர்ற செயற்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேணும். இன்றைக்கு பிறகு நடக்கக்கூடாது. அப்படி நடக்குமாக இருந்தால் எங்களுக்கு வேறு வழி இல்லை. திருப்பியும் நாங்கள் வீதிக்கு வருவோம். இதை விட இன்னும் ஆக்ரோஷமாக முழு பேரையும் கூட்டிக் கொண்டு வீதிக்கு வருவோம். அந்த நிலைமைக்கு எங்களை தள்ள வேண்டாம். அதோட சேர்த்து இன்னொன்றையும் செய்து சொன்னாங்க. என்ன சொன்னால், எங்களுடைய காணிகளுக்குள்ள வந்து மனித மலக்கழிவுகளை கொட்டி கொண்டிருக்கிறாங்கல்லோ கண்டபடி. அப்போ அதையும் சொல்லி சில கவனத்துக்கு கொண்டு போனாங்க. அது சம்பந்தமாக கூட கேட்டவர் சொன்னாங்க வந்து அது யார் செய்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் தடுக்க கூட எங்களை கிராமத்து பெரியங்களையும் வந்து மிரட்டுறதுக்கு உயிர் அச்சுறுத்தல் விதமாக நடந்தாங்க. ஆனால் அதையும் செய்யணும்னு சொன்னாங்க.
அதே நேரத்தில் அந்த எங்களோட காணிகளுக்குள்ள தனியார் ஆக்களும் வந்து காணிகளை வாங்கி போட்டு அந்த காணிகளுக்குள்ளேயும் குப்பை போடுற செயற்பாடு போய் கொண்டு எல்லாருக்கும் தெரியும். அது சம்பந்தமாகவும் சுட்டி காட்டினால அப்போ மூணு விஷயம் தான் காய்ச்சினாங்க. ஒன்று, இந்த பிரதேச சபையால் வார குப்பை கொட்டுற இடம். ரெண்டாவது வந்து தனியார் காணிக்குள்ள எங்களுடைய ஆக்கள் முறையற்ற விதத்தில் குப்பை கொட்டுறது வந்து இந்த மலக்கழிவுகளை கொண்டு கொட்டுறது. மூன்றாவது வந்து பொது இடங்களில், பொது காணிகளில், வயல் காணிகளில், நீர்நிலைகளில் அதுகளில் வந்து மலக்கழிவுகளை கொட்டுற சம்பந்தமாக முன்னே சொன்னாங்க. செயலாளர் சொன்னார், நான் இது சம்பந்தமாக என்ன முடிவு உங்களுக்கு சொல்லலாது, அது உண்மையான நியாயமான விஷயம். ஆனால் உடனடியாக தான் ஆளுநருக்கு இந்த விஷயம் சம்பந்தமாக சொல்றேன்னு சொல்லியிருந்தார். இதை ஆளுநர் கையளிக்கப்பட்ட பிறகு நாங்கள் வந்து அவர் மூலமாக அல்லது அவருக்கு தெரிஞ்சாக்கள் மூலமாக திருப்பி ஒரு அவர்களை சந்திக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்து திருப்பி நேர்லையும் வந்து கதைப்போம் என்று சொன்னால் அவர்கள் நேரடியாக கதைக்காத வழியாக அது முழுமையடைஞ்ச மாதிரி எங்களுக்கு ஒரு திருப்தி இல்லை நான் நினைக்கிறேன். அதனால் திருப்பியும் நேரடியாக வந்து அது சம்பந்தமாக கதைப்போம். அது நாளைக்கோ நாளண்டைக்கோ எப்போ தெரியாத ஆளுநரோட கதைச்சு அவருடைய அந்த அனுமதி முன் அனுமதி கிடைச்ச பிறகு தான் செய்வோம். இதுதான் இப்போதைக்கு இருக்கு. நான் நினைக்கிறேன் இன்றைக்கு இவ்வளவும் காணும் என்று சொல்லி ஜிஏக்கு கொடுக்குறத பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் நான் சொல்ல சொன்னால் எனக்கு நான் நீங்கள் நேரம் செய்யத்தான் போறீங்கன்னு சொன்னால் செய்துட்டு வரலாம். ஆனால் நான் என்ன சொல்ல சொன்னால் இப்போ நாங்கள் இப்போ இன்றைக்கு மாநசபை இல்லாத சூழ்நிலையில வந்து ஜிஏ ஆளுநர் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பானவர். அப்போ அவர் தான் கடைசியாக இதில் இந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்தாலும் சரி, இது சம்பந்தமாக தீர்மானம் எடுத்தாலும் சரி, இந்த எடுத்த எல்லாத்துக்குமே கடைசியாக இவர் தான் பொறுப்பு. அப்போ இவர்கிட்ட நாங்கள் போய் சொல்லியிருக்கிற வழினால, அதுக்கு நேரடியாக சம்பந்தப்பட்ட பிரதேச சபைக்குன்னு சொல்லியிருக்கிற வழினால வந்து அதுக்கு கொடுக்காம விடுறதால பாதிப்பு இல்லை, கொடுக்குறதால நட்டமும் இல்லை. ஆனால் அது உங்களை பொறுத்தது வந்து நாங்கள் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு சொன்னால் கொடுக்கலாம்னு சொன்னால் கொடுத்து போட்டு போகலாம். அதை நானும் வந்து பார்க்குறேன்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு நாங்களும் போலீஸும் வந்து கூட மிக ஒத்துழைப்பு சேர்ந்தவங்க, நாங்கள் புள்ள சொல்லக்கூடாது. சனமும் வந்து நாங்கள் 7 மணிக்கு வாங்கன்னு சொல்லி தயவு செய்து நீங்களும் அவ்வளோ பேரும் வந்து நிற்கிறீர்கள். அப்போ நானும் என்ன பார்க்குறேன்னு சொன்னால் இனிமேலும் உங்களை மெச்சு மினக்கடுத்தி கொண்டு இருக்காமல் நாங்கள் இதுக்கு பார்த்துட்டு இதுக்கு நாங்கள் திருப்பி ஆளுநரை நேரம் சந்திச்சு அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒன்றும் வேறேன்னு சொன்னால் நாங்கள் அப்புறம் அடுத்த கட்டமாக என்ன செய்யறது, நீதிமன்றத்துக்கு போகிறதா இல்லையா, வழக்கு தொடர்றதா இல்லையான்னு சொல்லி நாங்கள் அடுத்த கட்டம் போவோம். ஆனால் தயவு செய்து இப்போ இனிமேல் வந்து யாராவது எங்களை ஊருக்குள்ளே இந்த வண்டியில் வர்றது கொள்றதுல கண்டிங்கன்னு சொன்னால் உடனடியாக அதை அறிக்கைப்படுத்தி உடனே தெரிவிச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் அது சம்பந்தமாக ஆளுநருக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கலாம். இருமல் நாங்கள் ஊர் என்னன்னு சொன்னால் இதை நாங்கள் ஒழுங்கு பண்ணதுக்கு மிக முக்கியமான நோக்கம் என்னன்னு சொன்னால் ஊர் அக்கறை இல்லாமல் இருக்குது, நாங்கள் 2-3 பேரால் பிரச்சனையாக்கி கொண்டிருக்கிறோம்னு சொல்ற விதமான கதையை பரப்பி கொண்டிருந்தவங்க. அது இல்லை என்று காட்டுறதுக்காகத்தான் நாங்கள் சொன்னோம் இல்லை இது ஊர் முக்க. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் வந்து சனம் எல்லாத்துக்கும் வீதிக்கு வர மாட்டாங்க, ஆனால் தேவையானால் வருவாங்கன்னு சொல்லி காட்டுறதுக்காகத்தான் நாங்கள் செய்தது. அந்த அடிப்படையில் உங்களுடைய ஆதரவு தொடர்ச்சியாக வேணும். ஆனால் இப்போதைக்கு நான் நினைக்கிறேன் நாங்கள் சொல்ல வேண்டிய செய்தியை வந்து மிக ஆரோக்கிய உருக்கமாக மிக தீர்மானமாக சொல்லியிருக்கிறோம் என்று சொல்லி அந்த அடிப்படையில் நான் நினைக்கிறேன், நான் உங்களுக்கு முடிவெடுக்கையில் நான் நினைக்கிறேன் நாங்கள் இதோட இதை முடிச்சுக்கொண்டு எங்களுடைய விடைகளுக்கு போகலாம். இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக நாங்கள் கிராம மக்களுக்கு நடக்கிறதை அறிவிப்போம். மிக இந்த கிழமைக்குள்ள அடுத்த கிழமை ஆரம்பிக்கிறதுக்குள்ள வந்து நாங்கள் அடுத்த கிழமையோட ஆரம்பத்துக்குள்ள வந்து ஆளுநரோட திருப்பி சந்திக்கிறதுக்காகத்தான் நாங்கள் இப்போதைக்கு திட்டமிட்டு வச்சிருக்கிறோம். நீங்கள் இதில் வேற இல்லை வேறு விதமாக செய்ய வேணும் சொல்ல வேணும்னு சொன்னீங்கன்னு சொன்னால் இதை வச்சு சொல்லுவோம். அதுக்கேற்ற விதமாக நாங்கள் மாற்றி யோசிக்கிறோம். நாங்கள் எதிர்பார்த்தலும் பார்க்க மிக அதிக அளவிலான ஆதரவு வந்து மக்களிடம் கிடைச்சிருக்குது. அதுக்கு தொடர்ச்சி எங்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டியது எங்களுக்கு கிராமம் தான். நாங்கள் இப்போ யாருக்கு மாறி மாறி சொல்றது தொடர்ச்சி தான் நாங்கள் சண்டை பிடிப்போம். ரைட்.